ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ.
கோடிகள் அனைவருக்கும் முதற்கண் என் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, ஸ்ரீலங்கா நல்லூர் ஸ்ரீ கந்தசாமி கோவில் பகுதி இறுதி பகுதியாக 6இல் உங்களுக்கு கந்த சஷ்டி விழாவில் நடந்த சூரன் போர் என்ற காட்சிகளை உங்களுக்கு அர்ப்பணிப்பதில் பெருமைப்படுகிறேன். வணக்கம் முருகனடியார்கள் சீனிவாசன் விஸ்வநாதன். The last part of Sri Lanka Nallur Kandasamy Koil going to present as Kanda Sashti Suran War. Pictures and narrated by me is going to be presented. Thank you very much for supporting on this regard of all parts of Sri Lanka Jaffna Sri Kandaswamy Temple. Kanda Sashti விழாவில் ஆறாவது நாளாக இந்த சூரன் போர் நடைபெறுகிறது. இப்பொழுது கந்தசாமி முருகன் செந்தில் ஆண்டவர் இப்பொழுது சூரனை வதம் பண்ணுவதற்காக வெளியில் வரும் காட்சியை நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். வெளியில் வந்து அவர் முதலாவதாக சந்திக்கும் சூரன் கஜமுகாசுரன் என்ற சூரனை வதம் செய்யும் காட்சியைத்தான் இப்பொழுது பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். கஜமுகாசுரன் கர்ஜனையுடன் முருகரை வலம் வந்து அவரை வதம் செய்வதற்காக வரும்பொழுது அவர் தலை இப்பொழுது துண்டிக்கப்பட்டு முருகரால் ஆட்கொள்ளப்படுகிறார் என்பது மிகவும் அருமையாக காட்சிகளாக இங்கு தொகுத்து வழங்கியுள்ளது. அதே போல் வேல் வேல் முருகா வெற்றிவேல் முருகா என்று கூவிக்கொண்டு பக்தர்களும் சூரனை வதம் செய்வார், கஜமுகாசனை வதம் செய்து முடித்து அடுத்தது சிங்கமுகாசுரன் என்ற அரக்கனை வதம் செய்யும் காட்சியை இப்பொழுது பார்த்துக் கொண்டிருக்கிறீர்கள். சிங்கமுகாசுரன் கர்ஜித்து ஓடி வரும் காட்சியை இப்பொழுது பார்த்துக் கொண்டிருக்கிறீர்கள். மக்கள் வெள்ள கூட்டத்தில் அந்த சிங்கமுகாசுரன் ஓடி வரும் காட்சியை இப்பொழுது உங்களுக்கு அர்ப்பணித்துக் கொண்டிருக்கிறேன். என் பக்தர் படை இருக்கை உன்னால் என்ன முடியும் என்று சிங்கமுகாசுரன் வதம் காட்சியை இப்பொழுது நீங்கள் பார்த்துக் கொண்டிருக்கிறீர்கள். சிங்கமுகாசுரன் வதம் செய்யப்பட்டு முருகப்பெருமானால் ஆட்கொள்ளப்படுகிறார். அடுத்தபடியாக வருவது சூரபத்மன். சூரபத்மன் கஜமுகாசுரன் சிங்கமுகாசுரன் என்ற சகோதரர்களை இழந்த சூரபத்மன் மிகவும் என் சகோதரரை அழித்து உன்னை அழிக்காமல் விடமாட்டேன் என்று ஓடி வந்து கொண்டிருக்கிறார். மிகுந்த ஆணவத்துடன் வந்து கொண்டிருக்கும் சூரபத்மனை அழிப்பதற்காக முருகப்பெருமான் தயாராக கொண்டிருக்கிறார். முருகப்பெருமானை பயந்து அவர் இப்பொழுது மரமாக நின்று கொண்டிருக்கிறார். அந்த மரத்தின் காட்சியை, மரமாக நின்ற காட்சியை தான் இப்பொழுது பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். மரமாக நின்றாலும் உன்னை அழிக்காமல் விடமாட்டேன் என்று சூரபத்மனை அழித்து அந்த முருகப்பெருமான் அவரை ஆட்கொண்டு அதில் வரும் சேவல் கொடியை தனது சேவலை தன் கொடியாகவும் மயிலை தன் வாகனமாகவும் சூரபத்மனை ஆட்கொண்டார் என்ற சிறப்பு காட்சியை இந்த நல்லூர் கந்தசாமி கோயிலில் பக்தர்களுக்கு அவருடைய அந்த பக்த கோடி ஜனங்களுக்கும் இப்பொழுது காட்சி தந்து அவர் ஆராதனையுடன் திருவீதி உலா வந்து மீண்டும் சன்னதிக்கு திரும்பும் காட்சியை இப்பொழுது பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். தான் என்று அகந்தை கொண்டு தேவர்களை துன்புறுத்திய சூரபத்மனை அழித்த முருகக் கடவுளின் கந்தசஷ்டியின் 6வது நாளாக வருகிறது என்பதை தெரிவித்துக் கொண்டு மீண்டும் அடுத்த தெய்வீக இறை அருட்பகுதியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது முருகனடியார்கள் சீனிவாசன் விஸ்வநாதன். வணக்கம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வள்ளிமலான அரோகரா, கச்சியம்பதி சண்முகநாதனுக்கு அரோகரா.
ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ.